மள்ளர் வேறு மறவர் வேறு இல்லையடா, நாம் இருவரும் தமிழ் தாய் பெற்றெடுத்த பிள்ளையடா. பொறி பறக்குது இங்க பொறி பறக்குது, தேவ தேவேந்திர ஒற்றுமையில் அனல் பறக்குது, எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது.
திரு சுரேந்தர் தேவேந்திரகுல வேளாளர். திரு குட்டீஸ்குமார் தேவர். திரு தவமணி தேவர். திரு பிரதீஷ் தேவேந்திரகுல வேளாளர்.
பறக்குது இங்க பொறி பறக்குது,
திரு சக்தி முருகன் தேவேந்திரகுல வேளாளர்.
அனல் பறக்குது,
திரு குருபாலன் தேவர். திரு முருகா தேவர்.
பொறி
திரு ரத்தீஷ் தேவேந்திரகுல வேளாளர்.
பறக்குது, தேவ தேவேந்திர ஒற்றுமையில்
திரு முகேஷ் கண்ணன் தேவேந்திரகுல வேளாளர்.
எதிரிகள் நெஞ்சம் படபடக்குது.
திரு ராஜா தேவேந்திரகுல வேளாளர்.
பொறி பறக்குது இங்க பொறி
திரு சத்தியமூர்த்தி தேவேந்திரகுல வேளாளர்.
சுமையில் அனல் பறக்குது.
முதல் முறையா பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் நம்ம ஒண்ணு சேர்ந்து விளையாடுறோம். இதை வந்து நீங்க சாதாரணமா கூட நினைச்சுக்கலாம். உங்க எல்லாருடைய முகமும் பதிய போகுது. இதை வந்து பல நூற்றாண்டுகளுக்கு வந்து பேச போறாங்க. முதல் முறையா விளையாண்ட வீரர்கள் வந்து நீங்க தான். அப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து வெற்றி பெற்றோம். இதுல யாருக்கு வாழ்த்து சொல்றேனே தெரியல, எல்லாருமே சிறப்பா விளையாண்டீங்க. நம்ம எல்லாரும் அடுத்து வந்து தமிழ் குடிகள் ஒற்றுமையாக இருப்போம். நீங்க எல்லாரும் அதான் பார்க்கணும். நல்லா படிங்க, நல்லா விளையாடுங்க, நம்ம எல்லாம் ஒத்துமையா இருப்போம். அரசியல்வாதிங்க பண்ற சூழ்ச்சியில சிக்கிக்காதீங்க. தமிழ் குடிகள் நம்ம ஒற்று ஒன்றிணைஞ்சா இங்க மட்டும் இல்ல, இந்த உலகமே நம்ம கையில தான் இருக்கும்.